ஒரு சந்தர்ப்பம் தேவதேவி அப்படிங்கிற ஒரு வேசி தன்னுடைய தமக்கையோட கூட அந்த வழியாக வர, இவர் அவளை திரும்பி பார்க்காமையே கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து விட்டு கர்வமுடையவளான அவள் சொன்னால், இவன் என்ன ஒரு நபும்சகனா என்ன திரும்பி பார்க்காம இருக்கிறானே, அவர் அரங்கனுடைய அழகில ஆழங்கால் பட்டவர் உன்னை திரும்பி பார்க்க மாட்டார் அப்படிங்கிறாள் தமக்க. என்ன பார்க்கிற வரையிலும் தான் அவர் அரங்கனை நினைச்சுட்டு இருப்பார். என்ன பார்த்துட்டாரானா அப்புறம் தெரிஞ்சுவிடும் அவர் என்ன ஆகிறார்னு இவள் அகம்பாவத்துல பேசுறார். ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துடுத்து. உடனே அவளுக்குள்ள போட்டியில ஒரு பந்தயம் வச்சா, நீர் அவரை அவரை வசப்படுத்தி விட்டியானா என்னுடைய சொத்தெல்லாம் உனக்கு, வசப்படுத்த முடியலைன்னா என் சொத்தெல்லாம் உனக்கு. அக்கா தங்கைகளுக்குள்ள இப்படி ஒரு போட்டி போட்டு போயிட்டா இந்த சம்பவங்கள்லாம் இந்த ஆழ்வாருக்கு தெரியாது. ஒரு மாசம் கழிச்சு ஒரு சாதாரண ஒரு பரதேசி வைஷ்ணவி போலே வேஷம் போட்டுக்கொண்டு அந்த வேசி நல்ல பணம் உடையவள், அழகுடையவள், யௌவனம் உடையவள், கந்தைய கட்டின்னு நிற்கிறாள். கண்ணீர் விட்டுண்டு இவர் திருமாலை கட்டி எடுத்துண்டு பெருமாள் சன்னதிக்கு போக கண்ணீர் விட்டுண்டு சேவிக்கிறத பார்த்து, நீ யாரம்மா ஏன் அப்படின்னு. நான் வேசி குலத்துல பிறந்தேன், எங்க அம்மா என்னை வேசி தொழில் பண்ணுன்னு சொல்றா, எனக்கு பிடிக்கல சுவாமி, நான் திருவரங்கனையே என்னுடைய பிராணநாதனாக நினைக்கிறேன். அப்படியே நடிக்கிறா. நான் அப்படியே பெருமாளை ஆசிரியிச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். தங்களை பார்த்த ஆச்சாரியன்னு எனக்கு தோன்றது, நான் எனக்கு வேற ஆச்சாரியன் இல்லை, என்னை ஆட்கொள்ளணும் அப்படின்னு இவர் நடிக்கிறா. இவர் நடிப்பு புரியாம சுவாவ கிருபாளுவான அவர் இவளுக்கு அபயம் கொடுத்துட்டார். கொஞ்ச நாள் இவருடைய புத்தி கூட கலங்கி விடுத்து. இவரை வசப்படுத்தி விட்டா, தன் வீட்டுக்கு கொண்டு போயிட்டா. தோட்டம் எல்லா சொத்தையும் வசப்படுத்தின்னு விட்டா. அவரு இப்பேற்பட்ட மகான் அவளுக்கு அடிமையாயிட்டார். கொஞ்ச நாள் பெருமாளும் போக விட்டுட்டார். ஒரு சந்தர்ப்பம் பெருமாளும் பிராட்டிய மகா ஊர்வலம் வரா. இப்படி வரும்பொழுது ஸ்ரீதேவி பூதேவியோட ரங்கநாதன் ஊர்வலம் வரும் பொழுது இவர் ஒரு வீட்டு வாசல்ல முடங்கி கிடக்கார். தேவதேவி எல்லா சொத்தையும் புடிங்க விரட்டி விட்டா, இவரை மதிக்கல. இருந்தாலும் தேவதேவினிடத்துல உள்ள மோகம் இவருக்கு தனியல. பரிதாபமான நிலையில இருக்கிறத பார்த்து ரங்கநாயகி பெருமாள் அப்படி பார்த்தார். இவரை இந்த கதியில விடலாமா, தடுத்தாட்கொள்ள வேண்டாமா? அவரிடத்துல உனக்கு கருணை இல்லையா? பகவான் சொல்றா, கருணை இல்லையான்னு கேட்கிறையே, கருணையால தானே இப்பொழுது அவர் எதுல நான் வந்து நிக்கிறேன். என்ன அலட்சியம் பண்ணாம வேற யாருடைய கட்டாட்சத்துக்கோ அவன் விழுந்து கிடக்கான். என்ன கருணை இல்லையே நீ குறை சொல்றியே.
நீ அவருக்கு அனுகிரகம் செய்யணும். அனுகிரகம் செய்கிறேமா, அனுகிரகம் தான் பண்ணிருக்கேன். ஏன்னா எவன் தர்மம் அர்த்தம் காமம் எதுக்காக என்ன பிரார்த்திக்கிறானோ அவனுக்கு அதை கொடுப்பேன். இவன் காமத்துக்காக என்ன பிரார்த்திச்சுன்னா காமத்தை கொடுத்து விட்டேன். அப்படி காமத்துக்காக பிரார்த்திச்சான் அதை ஆசைப்பட்டான் விட்டேன்னு நீங்க விடக்கூடாது. ஒரு குழந்தை நெருப்ப போய் தொடறதுன்னா பட்டுன்னு தாயார் ஓடி போய் டபக்குன்னு குழந்தைய தூக்குறது இல்லையா? அது ஆசைப்பட்டது அதனால விட்டுட்டேன்னு சொல்லுவாளா? அவன் ஏதோ அப்படி ஆசைப்பட்டவன் இல்லையே, அவன் உண்மைதான் ஆசைப்பட்டான், சர்வத்தையும் விட்டான். உண்மையே ஆசிரியிச்சிருக்கக்கூடிய ஆழ்வாரு நீர் போக விட்டு இப்படி ஒரு விளையாட்டு விளையாடி விட்டு வேடிக்கை பார்க்கிறீரே. அந்த குழந்தை போகாம காப்பாற்ற வேண்டியது அப்பா அம்மா அவனுடைய பொறுப்பு இல்லையா? அவரை ஆட்கொள்ளணும், தானே வந்துடுவான். ஏன்னா எப்ப வரணும்னு உனக்கு தோணி போயிடுத்தோ வந்துடுவான். தாயாருடைய கடாட்ச பலம் அவன் மேல பட்டு கொடுத்துன்னு பெருமாளுக்கு தோணி எடுத்து ரெண்டு பேருமாக கோவிலுக்கு போயிட்டார்கள். சற்று நேரத்துக்கெல்லாம் ரங்கன்னு ஒரு பையன் அங்கேருந்து வரான். இவரை எழுப்பல, தேவதேவியை போய் எழுப்புறா. தேவதேவி தேவதேவி பட்டுன்னு கதவை திறந்தா தங்க வெட்டிலோட அழகான ஒரு மன்மதாக்காரனான ஒரு பையன் வந்தா. அவளுக்கு குதூகலம், வாங்கோ வாங்கோன்னா. நான் வரத்துக்கு அவ்வளவு பாக்கியம் நீ பண்ணி விட்டியா? உடனே அவள் பட்டுன்னு திரும்பினார். இன்னாரு தங்க வெட்டில் அந்த ஆழ்வாரை கூட்டுங்கோ, அவரை வர சொல்லு. ஓய் உம்ம தேவதேவி கூப்பிடார் ஐயா. இவர் எழுந்துண்டு பாக்கிறதுக்குள்ள இவர் மறைஞ்சுட்டார். அவர் ஓடி வந்தார். தேவதேவி வரவேற்றால் உபசரிக்கிறார். காலையுமே பகவானுக்கு சுப்பிரபாதம். இவர் பாடின பாட்டு தான் இன்னைக்கும். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தாகான் கணையீருளகன்றது காலையம் பொழுதாய் மதுவீரின் தொழுகின மாமலரெல்லாகாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்தேகே இருங்களிற்றீட்டமும் பிடியோடும் முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வீண வாசிப்பா, யானை வந்து நிற்கும். பொற்கொடம் தீர்த்தம் வச்சுன்னு நிற்பா. கன்னிகைகள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாரும் நிற்பா. சத்திர சாமராதி ராஜோபசாரத்தோட கண்ணாடியோட பகவான ரங்கேசயம் ராஜவதர்கணியம். ரங்க ராஜா இல்லையா, ராஜாவை உபசரிக்கிறது போல இன்னைக்கு நடக்கிறது. இன்னைக்கு அப்படித்தானே உபசரிக்கிறா. சுப்பிரபாத சேவை ஆச்சரியமா இருக்கும் ஸ்ரீரங்கத்துல. அந்த கதவு திறந்து உள்ள போய் கைங்கரியத்துக்காக பெருமாள் முகவிலாசத்தை பார்த்துதான் கைங்கரியம் பண்ணுவா.
கைங்கரியத்துக்கு ஆரம்பிச்சா ஒரு வெட்டில காணல, அஞ்சு வெட்டில ஒரு வெட்டில காணல, தங்க வெட்டில் காணலேன்னதும் உடனே படபடத்து போயிடுத்து இங்க ஓடினா அங்க ஓடினா ராஜாவே வந்துட்டார். விசாரிக்கிறார். கைங்கரிய பெறால் அர்ச்சக பரிசாளர்கள் தவிர திருட்டு எங்க போகும்? கோவில் கைங்கரிய பெறால் ஒவ்வொருத்தரையும் கண்டிக்கும் பொழுது கூற்றவள், கோவில் கூற்றவளை கூட்டு கண்டிச்சார். இவள்தான் அங்க தாசி வீட்டிலையும் கூற்றவள். அதனால அவ சொல்லிவிட்டா, தேவதேவி கட்டில் அடியில ஒரு வட்டில் இருந்தது பார்த்தேன், தேவதேவியை கொண்டு வா. தேவதேவியை ராஜாவே கண்டிக்கிறான். ஏது அந்த வெட்டி எனக்கு தெரியாது, இது வந்து விப்ரநாராயணர் தான் கொடுத்தார். விப்ரநாராயணரை கொண்டு வா. ஏதியா நீ கொண்டு கொடுத்தீரா? உம்மை தவிர வேற யார் கோவிலையும் கொண்டு கொடுக்க முடியும்? உண்டுன்னு சொல்லல, இல்லேன்னு சொல்லல, அப்படியே இருக்கு. இவர் கொடுக்கல, கொடுக்கலன்னு சொல்லலாம். எப்படி போச்சு? தேவதேவியே திருடி விட்டு என் பேர்ல கட்டி விட்டாளா? இல்ல யார் தான் கொண்டு கொடுத்தா? எம்பெருமான் எனக்கு நன்னா போகணும் அப்படின்னு மனசால நினைச்சுன்னு விட்டார். எம்பெருமான் இப்படி ஒரு திருவிளையாடல் பண்ணுவானானா நான் கேள்வி அவரிடத்துல கேட்டுக்கிறேன். இவரை அரெஸ்ட் பண்ணினா கொண்டு வச்சு விட்டார். இவரை தண்டிக்கல, ஆனா மனசுக்குள்ளே தாபப்பட்டு இருக்கிறான் ராஜா. பரம வைஷ்ணவர், இவர் இப்படி செய்வரா? இதனுடைய உண்மைதான் என்ன என்று மனசுல வச்சு கொண்டு இவர் படுத்திருக்கிறார். ராத்திரி இவருடைய சொப்பனத்துல பகவானே காட்சி கொடுத்தான். என்னுடைய பக்தனுக்காக வேண்டி நானே தான் என்னுடைய வட்டில கொண்டு கொடுத்தேன், அவரை விடுதலை செய்யணும். காலமே ஓடி வந்தார், இவரை விடுதலை செய்தார். இவருடைய திருவடியில விழுந்தார், மன்னிப்பு கேட்டு கொண்டார். கதறி அழுதார் விப்ரநாராயணர். தான் போயிட்ட ஒரு துர்மார்க்கத்துக்கு பிராயச்சித்தம் என்ன பாகவதாளுக்கு, பாகவதாளுடைய பாததூளி தவிர வேற எதுவும் இல்லை என்று நினைச்சு அடியார்களுடைய பாததூளியிலே அங்கப்பிரதட்சிணம் பண்ணி அன்று முதற்கொண்டு தொண்டர் அடிப்பொடி என்று தன்னுடைய பெயரை வைத்துக் கொண்டார். சுதனாய் கள்வனாகி துர்த்தரோடு இசைந்த காலோ மாதரார் கயர்கள் என்னும் வலையுள் பட்டு அழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியிற் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்தே அழகனூர் அரங்கமன்றே.